வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி டெம்பிள் தான் வந்திருக்கோம். இது கன்னியாகுமரியில் இருக்குது. திருப்பதி தேவஸ்தானம் போர்டு என்ன ஒரு முடிவு பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்துலேயும் ஒரு வெங்கடாஜலபதி கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணாங்க. வட இந்தியாலையும் நம்ம தென்னிந்தியாலையும் உள்ள எல்லா இடத்துலையும் கோயில் கட்டணும்னு ஒரு பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு தென்னிந்தியாவில் வந்து கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்தாங்க. கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்து இந்த கோயிலை கட்டணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போ வந்து விவேகானந்தா கேந்திரம் அவங்க இருக்காங்கள, அவங்க வந்து அவங்களோட இடத்துல 5.5 ஏக்கரை வந்து நன்கொடையாக கொடுத்தாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் கோயிலை கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி நன்கொடையாக கொடுத்துட்டாங்க. உடனே திருப்பதி தேவஸ்தானம் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு 22.5 கோடி ரூபாயில் ஒரு நிதியை ஒதுக்கி கோயிலை வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. எப்போ கட்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னால் 13 ஜூலை 2013 அன்னைக்கு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ முடித்தாங்க அப்படின்னு சொன்னால் 27 ஜனவரி 2019 முடிச்சிட்டாங்க கோயிலை. இது வந்து 2 அடுக்காக இருக்கும் உங்களுக்கு, கீழ்த்தளம் மேல்தளம் அப்படின்னு சொல்லி இருக்கும். நம்ம மேல்தளத்தில் வந்து மூலவரான வெங்கடாஜலபதி இருப்பார், பத்மாவதி தாயார் இருக்காங்க, ஆண்டாளுக்கு தனி சன்னதி இருக்குது, கருடாழ்வாருக்கு தனி சன்னதி இருக்குது, எல்லாத்துக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குது. கீழ் ஃப்ளோரில் வந்து என்னென்னா மடப்பள்ளி இருக்குது, கல்யாண மண்டபம் இருக்குது, அர்ச்சகர்கள் தங்குறதுக்கான வீடுகள் இருக்குது. கீழே வந்து இந்த கோயில் வந்து கன்னியாகுமரிக்கு நிறையா தடவை போயிருக்கோம். ஆனால் இந்த கோயிலை பார்க்கலேன்னு ஒரு ஏக்கம் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் இதை எப்போ கவனித்தேன் அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு ஆப்போசிட்டில் வந்து உட்காந்து நல்லா ரசிக்கலாம். அப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடில் பார்க்கும்போது சங்கு சக்கர நாமம் போட்ட ஒரு லைட்டு, ஃப்ளாஷ் லைட் தெரிஞ்சுச்சு. அப்போ நான் சரி இது எந்த இடமா இருக்கும் என்னன்னு தெரியலையே இது அப்படின்னு சொல்லி நான் அப்போ வந்து கேர் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுச்சு அங்கே வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சரி இந்த தடவை கண்டிப்பாக அங்கே போயே ஆகணும்னு சொல்லி அங்கே போனோம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு கோயில். நம்ம வந்து குடும்பத்தோடு போய் சின்ன பிள்ளை நம்ம வந்து சாமிகளை கும்பிட்டுட்டு சின்ன பிள்ளைகளை வந்து ஃப்ரீடமாக ஒரு இண்டிபெண்ட்டாக விளையாட விடுறதுக்கு ஒரு அம்சமான இடம். எத்தனை கார் கொண்டு வந்தாலும் எத்தனை பைக் கொண்டு வந்தாலும் பார்க்கிங் வசதி அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. டாய்லெட்ஸு, கேன்டீன்ஸு எல்லாமே பெஸ்ட்டாக வச்சுருந்தாங்க. நாங்கள் போன அன்னைக்கு எங்களுக்கு வந்து பிரசாதமாக வந்து அது என்னது மிளகு சாதம் கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த இடத்துல உட்காந்து சாப்பிடும்போது. இந்த சைடு கார்டனு, இந்த சைடு சாமி, இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் மக்கள், அப்படியே பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகான ரம்மியமாக இருந்துச்சு. அது நாங்கள் சாயந்தரம் போயிருந்தோம். மேக்ஸிமம் இங்கே போனீங்கன்னா நீங்கள் ஈவினிங் போங்க. ஈவினிங் போனீங்கனாலே அப்படியே தங்கத்தில் ஜொலிக்கிற மாதிரி இருந்துச்சு இந்த இடமே. அந்த மேகங்கள், சூரியன் அஸ்தமனம் ஆகிறது, இந்த இடத்துல உட்காந்துருக்கிறது, அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம சரி திருவள்ளுவர் சிலை இங்கே தானே இருக்குது போய் பார்ப்போம்னு சொல்லி போய் பார்க்க போனேன். அப்போது ஒரு அழகான ஒரு காட்சி, அங்கே திருவள்ளுவர் சிலை கடலுக்கு நடுவில் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது இன்னும் ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பக்கத்தில் போய் உட்காந்து பார்க்குறதோட கொஞ்சம் லாங் ஷாட்டில் இருந்து பார்த்தா இன்னும் நல்லா அழகாக இருக்கும். அப்படி தான் இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி. அதை பார்க்கும்போது தான் விவேகானந்தர் பாறையில் வந்து உங்களுக்கு லைட் போட்டாங்க. அந்த லைட் போட்டோட்டி மனசு அப்படி அப்படி ஒரு ஸ்லிப் ஆச்சு. ஆஹா, எவ்வளோ அழகான காட்சிடா அப்படின்னு சொல்லி இதை பார்த்தோம். ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. எல்லாருமே இங்கே போய் வெங்கடாஜலபதியோட அருளை பெற்றுக்கோங்க. சாமியை வந்து அவ்வளோ பக்கத்தில் நான் பார்த்ததில்ல. இங்கே அவ்வளோ பக்கத்தில் பார்த்தோம். கூட்டம் ரொம்ப கம்மி. வெங்கடாஜலபதியை போய் பக்கத்தில் இருந்து தரிசித்த ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சு. எல்லோரும் வாங்க, பெருமாளோட ஆசையை பெறுங்க. நன்றி, வணக்கம்.